Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாய் இருந்தான். 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாய் இருந்தான். சாலமோனின் இருதயத்திலே தேவன் அருளிய ஞானத்தை கேட்பதற்கு பூமியின் ராஜாக்கள் எல்லோரும் அவன் முக தரிசனத்தை தேடினார்கள் என்ற வசனத்தை பரிசுத்த வேதாகமத்தில் நாம் படிக்கும்போது நம்முடைய இருதயத்தில் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆசையும் உண்டாகிறது. சாலமோனுக்கு இந்த ஆசீர்வாதங்களை கொடுத்த கர்த்தர் நமக்கும் இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டாரா என்ற ஒரு ஏக்கம், ஒரு விண்ணப்பமும் ஒரு வேண்டுதலும் நம்முடைய இருதயத்தில் தேவனுக்கு நேராக எழும்பும். இந்த வசனத்தின்படியே வார்த்தையின்படியே கர்த்தர் நம்மையும் கட்டாயம் ஆசீர்வதிப்பார், நமக்கும் கொடுப்பார். சாலமோன் இவைகளை பெற்றுக்கொண்ட விதத்தை நாம் ஆராய்ந்து பார்த்தால் நாமும் இந்த ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள முடியும், சுதந்திரிக்கலாம். யூத கோத்திரத்தில் கர்த்தர் தாவீதை மட்டும் தெரிந்து கொண்டார். அவனை அபிஷேகம் பண்ணினார், ராஜாவாக்கினார், அவனோடு கூட இருந்தார். காரணம் என்னவென்றால் அவன் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் இருந்தான். கர்த்தருக்கு பயந்து நடந்தான். கர்த்தருக்கு பிரியமானதை செய்தான். எந்த காரியமானாலும் கர்த்தரிடத்தில் கேட்டு செய்தான். தான் செய்த பாவத்தை மறைக்காமல் தன்னை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து மன்னிப்பை பெற்று வாழ்ந்தான். தன்னுடைய அநேக குமாரர்களில் கர்த்தர் சாலமோனை தெரிந்து கொண்டார் என்றவுடன் கர்த்தர் அவன் மேல் வைத்த திட்டத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்றும்படியாக அவனுக்காக ஜெபிக்கிறான். அப்பொழுது கர்த்தர், சாலமோனை எனக்கு குமாரனாக தெரிந்து கொண்டேன், நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன். இந்நாளில் நடக்கிறபடியே அவன் என் கற்பனைகளின்படியும் என் நியாயங்களின்படியும் செய்ய உறுதியாய் இருப்பானானால் அவன் ராஜ்ய பாரத்தை என்னென்றைக்கும் திடப்படுத்துவேன் என்றார். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார். நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடு இருப்பார் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்தான். தாவீதையும் சாலமோனையும் தெரிந்து கொண்ட தேவன் தான் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து அவருக்கு பிரியமாய் வாழ்ந்தது போல நாம் வாழுகிறோமா, ஜெபிக்கிறோமா? அவர்கள் தேவனுக்கு உகந்த பலிகளை செலுத்தியதைப் போல நாம் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கும் இதை கற்றுக் கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோமா? சாலமோன் தன் தந்தை தாவீது தனக்கு கற்றுக் கொடுத்தபடியே கர்த்தருக்கு முன்பாக நடந்து கொண்டான். கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமாகி, உனக்கு முன் இருந்த ராஜாக்களிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்று வாக்கு கொடுத்தார். தனது தந்தையின் விருப்பத்தையும் கர்த்தருடைய வார்த்தையாகிய சாலமோன் தனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்பதையும் அதில் உடன்படிக்கை பெட்டியையும் வைத்து நிறைவேற்றிய பின்பு தேவாலயத்திற்கு முன்பாக சபையார் எல்லோருக்கும் முன்பாக முழங்கால் படியிட்டு தன் கைகளை வானத்திற்கு நேராக விரித்து ஜெபிக்கிறார். மேலும் உம்முடைய வார்த்தை வாக்குத்தத்தம் மெய் என்பதை விளங்க பண்ணும் என்று சொல்லி 2 நாளாகமத்தில் 6ஆம் அதிகாரத்தில் கர்த்தருக்கு பிரியமான அவர் கேட்கிற ஒரு ஜெபத்தை, பதில் கொடுக்கிற ஒரு ஜெபத்தை ஜெபித்து Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி துதித்து மற்றவர்களையும் துதிக்க செய்தார். கர்த்தருடைய ஆலயத்திலும் தன் அரண்மனையிலும் சாலமோன் செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமாயிற்று. கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றியதால் சாலமோனுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் கிடைத்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எல்லோரிலும் எல்லாவற்றிலும் சிறந்து இருக்க விரும்புகிற நாம் இந்த காரியத்தையும் ரகசியத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலும் கடைபிடிப்போமானால் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்திருப்பார்கள். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தாவீதும் அவன் குமாரன் சாலமோனும் உமக்கு பிரியமாய் நடந்து கொண்டதைப் போல உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் உமக்கு பிரியமாய் நடந்து கொண்டு உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து ஜெபித்து பதிலை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.